தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த தமிழக அரசு விடுத்துள்ள டெண்டருக்கு தடை விதிக்க கோரிய வழக்கில் மத்திய மாநில அரசுகளின் விலங்குகள் நலவாரியங்கள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஆனந்த்குமார். ஆனந்த்குமார், வணக்கம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தமிழகத்தில் தெருநாய்கள் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் பணிகளை துரிதமாக மேற்கொள்ளும்படி அரசு உத்தரவிட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக சென்னையில் தெருநாய்கள் மற்றும் வளர்ப்பு நாய்களை கண்டறிய சிப் பொருத்தும் பணிகளை 5 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் டெண்டர் கோரப்பட்டது. இந்த நிலையில் விலங்குகள் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் விதிகளை அமல்படுத்தும் வகையில் கோரப்பட்ட டெண்டருக்கு தடை விதிக்க வேண்டும் என கோரியும், நிதி ஒதுக்கீடு செய்ய தடை விதிக்க வேண்டும் என கோரியும் விலங்குகள் நல ஆர்வலர் முரளிதரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த மனுவில் ஏற்கனவே விலங்குகள் இனப்பெருக்க கட்டுப்பாடு விதிகளை எதிர்த்து தாக்கல் செய்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் சட்டத்திற்கு விரோதமாக அரசு டெண்டர் கோரியிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி மற்றும் நீதிபதி தமிழ்செல்வி ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் முன்பாக விசாரணைக்கு வந்தது. மனுவுக்கு பதிலளிக்கும்படி மத்திய மாநில அரசுகள் மற்றும் விலங்குகள் நல வாரியத்திற்கும் கால்நடைத்துறைக்கும் உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை ஜூன் 20ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்குமார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.